ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போத்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவசர உலகத்தில் போயிட்டு இருக்கிறனால ரெகுலராகவே எல்லாருமே வந்து ஹேர் வாஷ்க்கு வந்து ஷாம்பு யூஸ் பண்ணி பழகிட்டோம். தலைமுடிக்கு வந்து ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாகவே இலைநிறை ஒயிட் ஹேர் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் முடியெல்லாம் கொட்டிடுது. அதனால் வந்து இப்போ பாரம்பரியத்தை நோக்கி சீவக்காய் தூள் வந்து சிலர் நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த சீவக்காய் தூள் வந்து எப்படி அரைக்கலாம்னு இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு சீவக்காய் வந்து 1 கிலோ எடுத்திருக்கேங்க. சீவக்காய் 1 கிலோ சீவக்காய் வச்சு தான் இன்னைக்கு பவுடர் அரைக்க போகிறோம். இது வந்து நீங்கள் எல்லா மளிகை கடை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. இந்த சீவக்காய் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து 7லேருந்து கண்டிப்பாக ஒரு 10 நாளைக்கு நல்லா வெயிலில் காயணுங்க. நல்லா வெயிலில் காஞ்சு நம்ம வந்து இப்படி கையில் உடைக்கும் போது டப்பு டப்புன்னு உடச்சி வரணும். அது வரைக்கும் நல்லா காஞ்சதுனா தான் நம்மளுக்கு வந்து கொண்டு அரைக்கும் போது அது வந்து வேஸ்ட் ஆகாமல் எல்லாமே பொடி வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குங்க. ஆனால் நல்லா கண்டிப்பாக வெயிலில் ஒரு 10 நாளைக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சீவக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி, சி எல்லாமே இருக்குங்க. கூந்தலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே இந்த சீவக்காயில் இருக்குங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லையெல்லாம் நீக்குங்க. இந்த பொடுகு தொல்லை இருந்து அடைப்பெல்லாம் நம்ம மயிர்கால்களுக்குள்ளையெல்லாம் அடைப்பெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து இந்த சீவக்காய் நம்ம தேய்க்கும் போது ரத்த ஓட்டம் சீராக போகி நம்மளுக்கு வந்து பொடுகு தொல்லையிலிருந்து இது வந்து மெயினான நிவாரணம் கிடைக்குதுங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீவக்காயில் வந்துட்டு லோ பிஹெச் இருக்கிறனால இலை நிறைய வந்து தள்ளி போடுங்க. ஒயிட் ஹேர் வராமல் நம்மளுக்கு வந்து பாதுகாத்துக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீவக்காய் வந்துட்டு அரைச்சி நம்ம தேய்ச்சி குளிக்கும் போது நல்லா அது நம்ம தலைமுடியில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கொண்டு வந்துருங்க. எண்ணெய் பசை இல்லாமல் பார்த்துக்கும், நல்ல புத்துணர்ச்சி அளிக்குங்க. அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் தாங்க. இன்னைக்கு வந்து வெந்தயம் வந்து நான் 1/4 கிலோ 250 கிராம் வெந்தயம் எடுத்திருக்கேங்க. 1 கிலோ சீவக்காய்க்கு வந்து 250 கிராம் வெந்தயம் போட்டிங்கன்னா தான் சரியாக இருக்கும். இந்த வெந்தயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு, பொட்டாசியம் சத்து அதிக அளவில் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து முடி உதிர்வதை தடுத்து முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அப்புறம் வந்து நம்ம வெந்தயத்தை வந்து சீவக்காய்க்குள்ளே ஆட் பண்ணும்போது நல்லா நொர வருங்க. நொர பொது பொதுன்னு வந்து எண்ணெய் பசையெல்லாம் இல்லாமல் நம்மளோட முடிக்கு வந்து நல்லா பஞ்சு போல் வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வர இலைநிறையை வந்து இந்த வெந்தயம் தடுக்குங்க. இந்த நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கே வெந்தயம் தான் ரொம்ப ரொம்ப மெயினான பொருளுங்க. வெந்தயத்தை வந்து நல்லா ஒரு 7 நாளைக்கு மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாசி பயிறு தாங்க. பச்சை பயிறுன்னு சொல்லுவோம். வறுக்காத பாசி பயிராக 1/4 கிலோ 250 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த பாசி பயிறு ஒன்று போதுங்க. நம்மளோட கூந்தலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே இருக்குது. இதில் வந்து விட்டமின் சி இருக்குதுங்க, இரும்பு சத்து இதெல்லாம் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து தோல் கடியில் வந்துட்டு ரத்த ஓட்டம் வந்து சீராகி நம்மளோட முடி வளர்ச்சிக்கு வந்து நல்லாவே ஊக்குவிக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பளபளன்னு முடி வந்து அடர்த்தியான கூந்தல் வர்றதுக்கு வந்து இந்த பச்சை பயிறு தான் முக்கியமான காரணங்க. இது வந்துட்டு நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஒரு 7 நாளைக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவுங்க. செம்பருத்தி பூ வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். 20 30 பூ கூட நீங்கள் சேர்த்திக்கலாங்க. இந்த செம்பருத்தி பூ நம்ம சீவக்காய்க்குள்ளே ஆட் பண்ணுனாதான் நல்லா நம்மளுக்கு அந்த சீவக்காய் வந்து தேய்ச்சி குளிக்கும்போது வர வரன்னு வராமல் அந்த நல்லா ஒரு ஸ்மூத்னஸ் கொடுக்குங்க. ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து தாராளமாக ஒரு 20லேருந்து 30 பூ கூட சேர்த்திக்கலாங்க. இந்த செம்பருத்தி பூவில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இயற்கையாகவே இருக்கிறனால நம்மளுக்கு வந்து கருகருன்னு கூந்தலை கொடுக்குங்க. கருகருன்னு கருமையாக வர்றதுக்கு தான் வந்துட்டு இந்த செம்பருத்தி பூ நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்புறம் முன்கூட்டியே வர்ற இலைநிறையை வந்து தடுக்குங்க. அதுக்கப்புறம் நல்ல ரத்த ஓட்டத்தை வந்து தூண்டுங்க. அதனால் வந்துட்டு நம்ம வந்து இது கண்டிப்பாக இந்த செம்பருத்தி பூவை நிழல்ல காய வச்சு தான் எடுக்கணுங்க. நிழல்ல காய வைக்கும்போது அதோட சத்துக்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இல்லாட்டி வந்து அதில் இருக்கிற குளோரோஃபில் வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு வெயிலில் காய வைக்கும்போது அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து அதில் வெயிலையே போயிருங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு நிழல்ல தான் செம்பருத்தி பூவை காய வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை தாங்க. இலையும் வந்துட்டு நம்ம ஒரு 20லேருந்து 30 இலைக்கு தாராளமாக சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இந்த செம்பருத்தி இலை தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து பட்டு போன்று மென்மையான கூந்தலை கொடுக்குங்க. இது வந்து நல்லா நம்மளுக்கு வந்து அடர்த்தியை கொடுக்கும். அடர்த்தியை கொடுத்து நல்லா உறுதியாகவும் செலுசெலுப்பாக வச்சுருக்கிறதுக்கு தான் இந்த செம்பருத்தி இலையை ஆட் பண்ணுறேங்க. இந்த செம்பருத்தி இலையை நம்ம ஆட் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஹேர் வந்து சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்குங்க. இது வந்து கண்டிப்பாக நம்ம வந்துட்டு நிழல்ல தான் காய வச்சு எடுக்கணும். ஒரு 20லேருந்து 30 இலை உங்களுக்கு கிடச்சிதுன்னா தாராளமாகவே எடுத்து சேர்த்திக்கலாங்க. அடுத்தது வந்து மருதாணி இலை தாங்க. மருதாணி இலை வந்து காஞ்சதுக்கப்புறம் 30 கிராம் எடுத்துக்கோங்க. நல்லா காய வச்சதுக்கப்புறம் வெயிட் போட்டு 30 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த மருதாணி இலை நம்ம சேர்த்துறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பித்தம், நம்ம தலையில் இருக்கிற பித்தம் வந்து குறைஞ்சு நம்மளுக்கு வந்து நல்லாவே கண்டிஷ்னராக ஆக்ட் ஆகுங்க. நல்லா நம்மளுக்கு இலை நிறைய போக்கி தானாகவே இயற்கையாகவே கலர் கொடுக்குற திறமை வந்து மருதாணிகிட்ட இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ தோல் சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சம்பழ தோல் வந்து ஒரு 5லேருந்து 7 பழத்தோல் கண்டிப்பாக தாராளமாக ஒரு 7 பழத்தோல் எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து நம்மளுக்கு நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி மொறு மொறுன்னு உடையிற அளவுக்கு வெயிலில் காய வச்சுக்கோங்க. இதில் விட்டமின் சி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து பொடுகு தொல்லையெல்லாம் தீர்த்து பொடுகுல ஏற்படக்கூடிய அரிப்பு எல்லாம் வந்து இந்த எலுமிச்சம்பழ தோல் நம்ம சேர்க்கறனால நல்லா நிவர்த்தி ஆகுதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கருவேப்பில் தலை தாங்க. கருவேப்பில் தலையும் வந்து 30 கிராம் எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் எடை போட்டு 30 கிராம் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாதிக்கப்பட்ட முடிக்கே வந்து முதலுதவியாக வந்து செயல்படக்கூடியது இந்த கருவேப்பில் தலை தாங்க. இந்த கருவேப்பில் தலையில பார்த்தீங்கன்னா அதிகமான புரோட்டீன் சத்து, பீட்டா கரோட்டின் சத்து இருக்கிறனால நம்மளுக்கு முடி வந்து ஸ்ட்ராங்காகவும் வலுவாகவும் வச்சிருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆவாரம் பூ தாங்க. ஆவாரம் பூவும் நீங்கள் 30 கிராம் எடுத்துக்கலாங்க. காய வச்சதை வெயிட்டு போட்டு 30 கிராம் எடுத்துக்கோங்க. 1 கிலோ சீவக்காய்க்கு 30 கிராம் ஆவாரம் பூ சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அரப்பு பொடி தாங்க. நான் இன்னைக்கு வந்து அரப்பு இலை கிடைக்கல, அதனால நான் பொடி வந்துட்டு நாட்டு மருந்து கடையில் 100 கிராம் எடுத்திருக்கேங்க. 100 கிராம் அரப்பு பொடி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த அரப்பு பொடி தான் வந்து மாயாஜால பொடிங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல தலையிலிருந்து உச்சந்தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய உஷ்ணத்தையெல்லாம் போக்குறது வந்து இந்த அரப்பு பொடி தாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நல்லா எல்லா அழுக்குகளையும் வந்து தலைமுடியில் இருக்கிற எல்லா அழுக்குகளையும் போக்க செய்து எண்ணெய் பசை இல்லாமல் பார்த்துக்குங்க. முடி உதிர்தலையும் தடுக்கிறது இந்த அரப்பு பொடி தாங்க.
இவ்வளோதாங்க. இது எல்லாமே வந்து நான் கம்மியான பொருள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பொருள் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னாவே நல்லா நம்மளுக்கு வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுங்க. இது எல்லாமே நல்லா நீங்கள் வெயிலில் காய வச்சு கண்டிப்பாக நீங்கள் 7 நாளைக்கு வெயிலில் காய வச்சு எடுத்து கொண்டு போய் நம்ம வந்து மிஷினில் அரைச்சிக்கலாங்க. வீட்டில் அரைக்க முடியாது. எல்லா ஊர்லேயும் இருக்கிற மாவு அரைக்கிற இடத்துலையே நீங்கள் கேட்டிங்கன்னா சீவக்காய் மிஷின் இருக்கும், அதுலேயே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு 10 பொருள் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிங்கனாவே போதும். நம்மளுக்கு வந்துட்டு வெந்தயம் ஆட் பண்ணுறனால நல்லா வாசமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆவாரம்பூ, அரப்பு இதெல்லாம் ஆட் பண்ணுறதுனால நல்லாவே நம்மளுக்கு வந்து முடி வளர்ச்சி இருக்கும், பொடுகு தொல்லையும் தீருங்க. இந்த மாதிரி இந்த பொருள் மட்டுமே வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாதத்தில் நல்லாவே மாற்றம் தெரியும்.
இந்த சீவக்காய் தூளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்திங்கனாவே போதும். நல்லா தண்ணியில் வந்து கல்லாட்ட கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கரைச்சி வச்சிங்கனாவே நம்மளுக்கு வந்து தலைமுடி வந்து ரொம்ப ரஃப்பாக வராது. நல்லா ஷைனிங்காக ஸ்மூத்தாக இருக்கிறக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறோங்க. இல்லாட்டி நீங்கள் வந்து இந்த அரிசி கஞ்சி வடித்த கஞ்சி இல்லை அரிசி வந்து கழிஞ்ச தண்ணி ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி நீங்கள் குளித்தாலும் நல்லா ஸ்மூத்தாக.
நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்தையே நம்மளுக்கு வந்து முடி வளர்றது நல்லா வித்தியாசம் தெரியுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.